ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் வசனம் 10லேருந்து பார்த்தா பிள்ளைங்களா, மிகுந்த கலகம் உண்டான போது பவுல் அவர்களால் பீருண்டு போவான் என்று சேனாதிபதி பயந்து போர்ச்சேவகர் போய் அவனை அவர்கள் நடுவிலிருந்து இழுத்து கோட்டைக்கு கொண்டு போகும்படி கட்டளையிட்டான். அன்று ராத்திரி கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். கவனி பிள்ளைங்களா, பவுல் வந்து சவுலா இருந்த பவுல் எப்படி பவுலானார்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஆனால் கவனிங்க, அவர் படாத பாடுகளே கிடையாது. ரோமாபுரியிலையும் அவர் எபிரேயனுக்கு எபிரேயன், ரோமருக்கு ரோமன், கிரேக்கனுக்கு கிரேக்கன், பெரிய படிப்பாளி. ஆனால் அவர் கோட்டீஸ்வரன் பிள்ளைங்களா. அவர் அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்தால் கூட தன்னை ஒன்றுமே இல்லை, ஆண்டவருக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லாத தூசியும் குப்பையுமானவேன், எனக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நான் ஆண்டவர் முன்னாடி சரணடைஞ்சேன். ஆனால் அதே சமயம் பவுலை போல ஒரு பொல்லாதவனை, ஒரு கொலகாரனை, ஒரு கொடுமையானவனை நீங்கள் யாருமே பார்த்துருக்க முடியாது பிள்ளைங்களா. அவன் வந்து யாரெல்லாம் ஆண்டவரை பற்றி பேசுனாங்களோ அவங்களெல்லாம் துணிகரமாக கொலை பண்ணான் சவுலா இருக்கிறப்போ. ஆனால் இப்போ பவுலா மாறிட்டார்ல, ஆண்டவர் அவர் கூட இருக்கார்ல, அதனால எல்லா தேசத்துக்கும் இந்து தேசம் முழுவதுமாக போய் என்ன பண்ணாரு, ஆண்டவரை பற்றி தன்னுடைய சாட்சியை மிகவும் பகிரங்கமாக, அதாவது ஆணித்தரமாக பேச ஆரம்பித்தார். பாரு பிள்ளைங்களா, ஆண்டவரை பற்றி அவர் சொன்னது மட்டும் இல்லை, பல பாடுகள் பல துன்பங்கள். அவர் கோட்டீஸ்வரன் தானே, அவர் எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம்ல. ஆனாலும் தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் கூட என்ன பண்ணாரு, அவர் வாழ்க்கையில ஆண்டவரை பற்றி மாத்திரமே சொல்லிட்டு இருந்தார். ஒரு சமயம் பார்த்தா இவரை என்ன பண்ணாங்க தெரியுமா, சபை அந்த சங்கத்தினர் இருக்காங்களே அவங்கெல்லாம் 40 பேர் கூடி பவுலை நிச்சயமாக கொலை பண்ணிடணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம், பட்னியாவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 40 பேரும் பவுலை கொலை பண்ண வராங்க பிள்ளைங்களா. அப்போது அந்த சேனாதிபதி என்ன பண்ணுறாரு, அந்த சேனாதிபதி பவுல் இவங்க 40 பேரால் கொலை பண்ணப்பட்டு செத்து போயிடுவாருன்ட்டு தன்னுடைய அரண்மனைக்கு போகும்படியாய் கட்டளையிட்டார். அவரை காப்பாற்றி, பவுலை காப்பாற்றி அரண்மனையில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த 40 பேர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பவுலை கொல்ற வரைக்கும் சாப்பிடவே மாட்டோம், நாங்கள் பவுலை கொன்று தான் போடுவோம் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க பிள்ளைங்களா. சனகெரிப் சங்கம், அந்த சங்கத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பவுலை கொலை பண்ணாதான் நாங்கள் சாப்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சேனாதிபதிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. கர்த்தர் பார்த்தார், பவுலே நீ திடன் கொள், நீ எப்படியெல்லாம் வந்து எருசலேமில் என்னை பற்றி நீ சாட்சி சொன்னியோ அதை காட்டிலும் ரோமாபுரியில் இதை விட நீ சாட்சி சொல்லுவ அப்படின்னு. பாரு பிள்ளைங்களா, திடன் கொள்ளுன்னா யார் சொல்லுவாங்க தெரியுமா? டாக்டர் சொல்லுவாங்க, பயப்படாதீங்க உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்வாங்க. அதே மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அது எல்லாமே கடவுளுடைய கிருபை தான். எப்படி தெரியுமா பண்ணணும்? கடவுளோட கிருபையில் திடன் கொள், பயப்படாதேன்னா ஆண்டவர் நம்மோடு இருக்கிறப்ப தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். பவுல் எப்படி ரட்சிக்கப்பட்டார்ல, பவுலால் எவ்வளோ பேர் கிறிஸ்துவானாங்கல்ல. இப்படி தான் இருக்கணும் பிள்ளைங்களா. பாய் குட்டீஸ்.